அழுகிறே. மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த 1789வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாக 2வது மாதம் 20ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று இந்த காலை மன்னா செய்தியின் மூலமாக சந்திக்க கொடுத்த கிருபைக்காக தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். ஒவ்வொரு நாளும் இந்த காலை மன்னா நிகழ்ச்சியை பார்ப்பது நமக்கு கிடைத்த மிகப்பெரிய சந்தோஷம். இந்த காலை மன்னா நிகழ்ச்சியில ஆசீர்வாதம் மட்டும் இல்லாமல் அந்த ஆசீர்வாதத்துக்குரிய நிபந்தனைகள், அது மாத்திரமல்ல, நம்ம எப்படி இருந்தா பரலோக ராஜ்யத்துக்கு ஆயத்தமாக முடியும் என்று சொல்லி வார்த்தைகள் வருகிறது. தொடர்ந்து இந்த வார்த்தை நிச்சயமாய் உங்களை பலப்படுத்தும், திடப்படுத்தும், தேவனுடைய வருகைக்கு ஆயத்தப்படுத்தும் என்பதை நான் நினைக்கிறேன். தேவன் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து இந்த காலை மன்னா ஊழியங்களுக்காக உங்க அனுதின ஜெபத்தில ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய தேசத்தில நம்முடைய பகுதியில சாலை விபத்து நடக்காதபடி வாகன ஓட்டிகள் கவனமாய் செல்லும்படியாக, எந்த ஆக்சிடென்ட் நடக்காதபடி இருக்கும்படியாக ஜெபிப்போம். தேவன் நம்முடைய தேசத்திற்கு நம்முடைய பகுதிக்கு சமாதானத்தை பாதுகாப்பை கட்டளையிடுவாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் 2 பேதுரு 1ஆம் அதிகாரம் அதில் உள்ள 7வது வசனம். தேவ பக்தியோட சகோதர சிநேகத்தையும் சகோதர சிநேகத்தோடு அன்பையும் கூட்டி வழங்குங்கள். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளை, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இந்த இடத்துல சொல்லுகிறார், தேவ பக்தியோடு சகோதர சிநேகத்தையும் சகோதர சிநேகத்தோடு அன்பையும் கூட்டி வழங்குங்கள். நம்முடைய வாழ்க்கையில தேவ பக்தி இருக்கிறது, சகோதர சிநேகத்தை அதோடு சேர்ந்து கூட்டி வழங்க வேண்டுமா? இந்த கூட்டி வழங்குங்கள், வழங்குதல் அப்படிங்கிற வார்த்தையை அநேக நேரத்துல நம்ம கேள்விப்பட்டிருப்போம். பக்கத்துல இனிப்பு வழங்குறாங்களாம் பிறந்த நாளைக்கு, இப்படிலாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனா நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ச்சி பெறுவதற்கு அப்போஸ்தலனாகிய பேதுரு இங்க பட்டியலையே போடுறாரு. என்ன போடுறாரு அப்படின்னா, விசுவாசத்தோடு தைரியம், தைரியத்தோடு ஞானம், ஞானத்தோடு இச்சையடக்கம், இச்சையடக்கத்தோட பொறுமை, பொறுமையோடு தேவபக்தி, தேவபக்தியோட சகோதர சிநேகம், சகோதர சிநேகத்தோட அன்பையும் இதெல்லாம் கூட்டி வழங்குங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. ஆனா இதுல தேவபக்தியோடு சகோதர சிநேகத்தை கூட்டி வழங்குன்னு சொல்லி இந்த நாள்ல ஒரு சில வசனத்தை சொல்லும்படி விரும்புகிறேன். நம்முடைய வாழ்க்கையில இன்னைக்கு மற்றவங்களை பார்க்கும்போது நம்ம அன்பா இருக்கிறோமா, சகோதர சிநேகமா இருக்கிறோமா? நம்முடைய உடன் பிறந்தவர்களிடம், நம்முடைய தொழிற்சாலையில, நம்முடைய வேலை பார்க்குற கம்பெனியில, பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட, ஒரே சபையில இருக்கிற பக்கத்துல இருக்கிற விசுவாசிகள்கிட்ட, விசுவாச மக்கள்கிட்ட, போதகர்கிட்ட, மற்ற எல்லாத்துலேயும் சிநேகமா, சகோதர சிநேகமா இருக்கிறோமா அப்படின்னு சொல்லி யோசிக்கணும். இதெல்லாம் நமக்கு இருந்தாதான் ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ச்சி அடைய முடியும். கடைசி காலத்துல ஆண்டுடைய வருகைக்கு ஒரு அடையாளம் என்னன்னா, அநேகருடைய அன்பு தணிஞ்சு போமா. ஆனா இன்னைக்கு நமக்கு அன்பு பெருகுதா? அது மாத்திரமல்ல, ஆண்டுடைய வார்த்தை பெருகுதா? சகோதர சிநேகம் பெருகுதான்னு சொல்லி கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்க வேண்டிய காலகட்டத்துல இருக்கிறோம். ஒருவேளை சகோதர சிநேகம் நமக்கு இல்லை அப்படின்னா இன்னைக்கு மாற இன்னைக்கு நம்ம அர்ப்பணிக்கணும். வேதத்துல மற்றும் சில வசனங்கள்ல இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. ரோமர் 12:10 சகோதர சிநேகத்துல ஒருவர் மேல் ஒருவர் பட்சமா இருங்கள், கனம் பண்ணுகிறதுல ஒருவருக்கு ஒருவர் முந்திக் கொள்ளுங்கள் அப்படிங்கிறாரு. அப்போ சகோதர சிநேகத்துல பட்சமா இருக்கணுமா, கனம் பண்ணுறதுல ஒருவருக்கு ஒருவர் முந்தி கொள்ளணுமா. ஒருத்தரை பார்த்தா நம்ம முதல்ல பிரைஸ் எல்லாம் ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லணுமா. ஆனா இன்னைக்கு ஒருத்தர் ஏதாப்புல வந்தா ஒருத்தர் திரும்பிக்கிட்டு போறாங்க. காரணம் அவங்களுடைய பழைய வாழ்க்கை, அவங்க செஞ்ச காரியம் தான் கண்ணுக்கு முன்னால வருது. இன்னைக்கும் மன்னிக்கல, இன்னைக்கும் மறக்கல. நம்ம எல்லாருக்குமே இந்த வார்த்தை கொஞ்சம் தொடக்கூடிய வார்த்தை தான். எனவே நம்ம கனம் பண்ணுறதுல முந்தி கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட சுபாவம் நமக்கு வேணும். ஆண்டவருக்குள்ள இருந்த குணாதிசயத்தை நம்ம கேட்போம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கட்டும். எப்படி ஒரு ஊற்றுக்கண்ணிலிருந்து தண்ணீர் பொங்கி எழுமோ அதே போல ஆண்டுடைய பிள்ளைகளா இருக்கிற உங்க வாழ்க்கையிலும் என் வாழ்க்கையிலும் தேவனுடைய அன்பு, அவருடைய சிநேகம் பொங்கி வர வேண்டும். ஒரு பெற்றோர் இருக்கிறாங்கன்னா பிள்ளை என்ன தப்பு பண்ணாலும் அதை மன்னிச்சு மன்னிச்சு பாசத்தை காமிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதே போலதாங்க நீங்களும் நானும் சகோதர சிநேகத்துல நீடித்து இருக்க வேண்டும். ஆகவேதான் எபிரேயர் 13:1 சொல்லப்பட்டிருக்குது, சகோதர சிநேகம் நிலைத்திருக்க கடவுது என்று சொல்லி. நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய சிநேகம் நிலைத்திருக்கிறதா? தேவபக்தி இருக்கிறது, ஆனா தேவபக்தியோட சகோதர சிநேகம் நிலைத்திருக்கிறதா யோசிக்க வேண்டிய காலத்துல இருக்கிறோம். ஒருவர் இப்படி சொன்னார், 7 வருஷமா 2 பேரும் ஃப்ரெண்டா இருந்து அவங்களுக்குள்ள மனஸ்தாபங்கள் என்ன கஷ்டங்கள் வந்தாலும் சகிச்சு போயிட்டாங்க அப்படின்னா கடைசி வரை அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை விட்டு பிரிக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒருவர் சொன்னார். நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவருக்கு நமக்கும் நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கணும். நம்ம சுத்தி இருக்கிற விசுவாசிகள், சுத்தி இருக்கிற கிராமங்கள், நம்ம வேலை பார்க்குற இடங்கள் எல்லாவற்றிலும் பழகக்கூடியவங்கள்ட்ட சகோதர அன்பை வெளிப்படுத்தி காட்டணும். இயேசுநாதர் கூட அவருடைய ஊழியத்துல 12 பேரை வச்சிருந்தாரு. மத்தேயு 26:50 அங்க சொல்லுவாரு, சிநேகிதனே என்னத்துக்காக வந்திருக்கிறாய்? அங்க அவர் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன? சிநேகிதனே.
ஆனா அந்த சூழ்நிலை அவன் சிநேகிதனா இல்லை. ஆனா அவருக்கு விரோதமா செஞ்சுக்கிட்டு இருக்கிறான், விரோதமா பேரம் பேசிக்கிட்டு இருக்கிறான், ஆட்களை கூட்டி வந்திருக்கிறான். ஆனா அவர் கடைசி பரியந்தம் அந்த சிநேகிதத்தை அவர் வெளிப்படுத்தி காட்டினார். பிதாவின் பக்தி இருந்தாலும் சகோதர சிநேகத்தை வெளிப்படுத்தி காட்டினது போல நம்முடைய வாழ்க்கையில கடைசி பரியந்தம் சகோதர சிநேகத்தை கூட்டி வழங்குவோம், பிறருக்கு காண்பிப்போம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக ஜெபிக்கிறேன். கேட்ட வார்த்தையின்படி எங்க வாழ்க்கையில தேவ பக்தியோட சகோதர சிநேகத்தை அன்பையும் கூட்டி வழங்க கிருபை பாராட்டுங்க. இதுவே ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ச்சி பெறுவதற்கு இந்த படிகளில ஏற கர்த்தர் உதவி செய்யுங்க. ஆண்டவரே, கர்ப்பகால ஸ்திரீகளுக்கு ஜெபிக்கிறேன். குழந்தைக்கு வேண்டிய வளர்ச்சி, ஏற்ற வேளை சுகப்பிரசவத்தை கட்டளையிடுங்க. வாகனத்தை ஓட்டுறவங்க கவனமாய் அதை இயக்குவதற்கு பாதுகாப்பாய் செல்ல உதவி செய்வதான் ஜெபிக்கிறேன். பலவீனத்தோடு கஷ்டத்தோடு இருக்கிற ஒவ்வொரு மக்களுக்கும் எல்லா சூழ்நிலையும் கர்த்தர் மாற்றி கொடுப்பீராக. கடன் பிரச்சனையில சிக்கி தவிக்கிறவங்களுக்கு கர்த்தர் கடனை அடைக்கக்கூடிய நிர்வாக திறனை கொடுப்பீராக. காலை மன்னா நேயர்கள் எல்லாரையும் ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இந்த நாள்ல நடத்துவீராக. பிறந்த நாள், திருமண நாளை நினைவு கூர்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் தொடரும் என்ற வார்த்தை அவங்க மேல வந்து பலிக்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவருக்கு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி வழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.